இறைவனுக்கு நன்றி. SabithaTalks நேயர்களுக்கு வணக்கம், நன்றி. உங்கள் ஆதரவை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் தேவையில்லாமல் யாரையும் அடிக்க மாட்டார், திட்டமாட்டார். தவறு செய்திருந்தால் மட்டும் அவர்களை கூப்பிட்டு கண்டிப்பார். மிகப்பெரிய தவறு செய்தால் மட்டுமே அடிப்பார். இப்படிதான் அவருடைய பண்பு. இப்படி இருக்கும் சூழ்நிலையில் ஒரு படப்பிடிப்பில் சரோஜாதேவியின் பிஏ உதவியாளரை எம்ஜிஆர் ஓங்கி அறைந்து விட்டார். இதை பார்த்து சரோஜாதேவி மற்றும் படக்குழுவினர் அத்தனை பேரும் அதிர்ந்து போய் பார்த்தார்கள். ஏன், என்ன செய்து விட்டார்? சரோஜாதேவியின் உதவியாளர் அப்படி என்ன தப்பு செய்து விட்டார்? ஏன் சின்னவர் எம்ஜிஆர் அவரை அறைந்தார் என்று அங்கிருந்த யூனிட்டில் இருந்த படப்பிடிப்பு குழுவில் இருந்த ஒவ்வொருவரும் முணுமுணுத்துக் கொண்டார்கள். எம்ஜிஆர் சரோஜாதேவியின் உதவியாளரை ஏன் அறைந்தார் என்பதற்கு காரணம் அவருக்கு மட்டும்தான் தெரியும். இந்த சம்பவம் நடந்தது நீதிக்கு பின் பாசம் திரைப்படத்தில். அன்றைக்கு வாங்க வாங்க கோபாலையா என்கின்ற பாடலை படப்பிடிப்பு நடத்துகின்ற சூழ்நிலையில் அன்றைக்கு படப்பிடிப்பு ஜரூராக எல்லா வேலைகளும் நடந்து கொண்டிருந்தது. டெக்னீஷியன்கள் எல்லாம் ரெடியாக இருந்தார்கள். மேக்கப் ரூமில் சரோஜாதேவி இருந்தார். மேக்கப் போட்டு வந்து எம்ஜிஆர் அந்த பக்கம் ஒரு மரத்தின் அடியில் ஓரமாக உட்கார்ந்திருந்தார். அந்த சமயத்தில் மேக்கப் ரூமில் இருந்த சரோஜாதேவி போட்டோகிராஃபர் நாகராஜராவை அழைத்து வாருங்கள் என்று சொன்னதும் அவருடைய சரோஜாதேவியின் உதவியாளர் பொன்ராஜ் மேக்கப் அறைக்கு வெளியே வந்து யோ நாகராஜராவ் என்று சத்தமாக கூப்பிட்டார். எப்படி மிஸ்டர் நாகராஜராவ் என்று அழைத்திருக்கலாம். அருகில் சென்று அவரை அழைத்து அம்மா அழைத்தார்கள் வாருங்கள் என்று சொல்லியிருக்க வேண்டும். அவர் அப்படி அழைக்கவில்லை. யோ நாகராஜராவ் என்று அழைத்ததும் இதை கேட்டதும் பார்த்து கொண்டிருந்த மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு கோபம் பொத்து கொண்டு வந்துவிட்டது. உடனே எழுந்து அருகில் சென்று அந்த சரோஜாதேவியின் உதவியாளரை ஓங்கி கன்னத்தில் ஒரு அறை விட்டார் எம்ஜிஆர். அவர் அந்த எம்ஜிஆருடைய கையை கன்னத்தில் அறைந்ததும் அவர் பவர்ஃபுல்லான கை அது. அவர் அவ்வளவு ஒரு அடி அடித்தாலே இப்போ பொல பொலன்னு கண்ணீர் வந்துவிடும். அந்த அளவுக்கு அவர் அதிர்ந்து போய்விட்டார். சரோஜாதேவியின் உதவியாளர் ஏன் அறைகிறார் என்று அவருக்கு தெரியவில்லை.
பிறகு சொன்னார், அதாவது புகைப்பட கலைஞர் போட்டோகிராஃபர் நாகராஜராவ் எவ்வளவு பெரிய மனிதர் தெரியுமா உனக்கு? அவரை நாங்களே பேர் சொல்லி அழைக்க மாட்டோம். ஆனால் நீ யோ நாகராஜராவ் என்று சத்தமாக கூப்பிடுகிறாய், அவமரியாதை செய்கிறாய். இது என்ன? பெரியவர்களை மதிக்கணும் அப்படி என்று ஒரு பண்புண்டு. அழைப்பது கூட உன்னுடைய அம்மா சரோஜாதேவி சொன்னார் என்றால் நீ வந்து அவர் அருகில் போயிட்டு ஐயா உங்களை அம்மா அழைச்சாங்க அப்படின்னா சொல்லணும். அதை விட்டு யோ நாகராஜராவ் என்று கத்துறிய, என்ன இது என்று கேட்டார். ஏன் அவர் எம்ஜிஆர் அவரை அறைந்தேன் என்பதற்கு காரணத்தை அவரிடம் சொன்னார். அவமரியாதையாக நடந்து கொண்டதற்காக தான் உன்னை அறைந்தேன். இனிமேல் இப்படி பெரியவர்களை பேர் சொல்லி கூப்பிடுவதும் யோ என்று ஏகவசனத்தில் அழைப்பதும் கூடாது. மரியாதையாக அவர்கள் அருகில் சென்று அழைக்க வேண்டும். நினைவில் வைத்துக்கொள். இன்னொரு முறை யாரையாவது இப்படி யோ என்றோ அவர் பேர் சொல்லி பெரியவர்களை அழைத்தாய் என்றால் உதைதான் விடும் என்று சொல்லிவிட்டார் எம்ஜிஆர். இதை கேட்டு அவரும் சரிங்க என்று தலையாட்டினார். சரோஜாதேவியும் அந்த பக்கம் சரி, தன்னுடைய உதவியாளர் தப்பு செய்து விட்டார், அதனால்தான் சின்னவர் அடித்திருக்கிறார் என்று அவருக்கு தெரியும். ஆனால் அவர் வேறு ஒன்றும் கேட்டுக்கொள்ளவில்லை. அதே சமயத்தில் நாகராஜராவை அவர் ஏகவசனத்தில் அழைத்ததால் எம்ஜிஆருக்கு ஏன் கோபம் வர வேண்டும்? ஒரு சாதாரண போட்டோகிராஃபர் தானே நாகராஜராவ் என்று நீங்கள் நினைக்கலாம், நானும் நினைக்கலாம். இப்போ இன்றைய ஜெனரேஷனுக்கு அப்படிதான் தெரியும். ஆனால் அந்த நாகராஜராவ் சாதாரண ஆள் இல்லை. எம்ஜிஆர் ஒரு சின்ன சின்ன வேடங்களில் நடித்த காலத்திலிருந்து எம்ஜிஆருக்கு தெரிந்தவர் அந்த போட்டோகிராஃபர். அது மட்டுமல்ல, எம்ஜிஆரை ஆரம்பத்திலேயே ஒரு ஹீரோ அவருடைய வீட்டில் அழைத்து ஒரு ஹீரோவுக்கான லுக்கோடு பல புகைப்படங்களை எடுத்து கொடுத்தவர். அதனால் தான் அவர் நாடோடி மன்னன் படத்தில் எடுக்கும்போது நாகராஜராவை அவருடைய படத்திற்கு போட்டோகிராஃபராக நியமித்தார். அது மட்டுமல்ல, பிரபல நடிகை வைஜெயந்திமாலா அவருடைய திருமணத்திற்கான போட்டோஸ் எல்லாம் எடுத்தவர் நாகராஜராவ் தான். அந்த அளவுக்கு வைஜெயந்திமாலா நாகராஜா ராவ் மீது மிகப்பெரிய பாசம் வைத்திருந்தவர், மதிப்பு வைத்திருந்தவர். அதே போல சிவாஜியின் எந்த வீட்டு ஃபங்க்ஷன் ஆனாலும் நாகராஜராவை அழைப்பார். என் டி ராமராவும் அப்படிதான். அவருடைய படங்களுக்கு பெரும்பாலும் நாகராஜராவை தான் போட்டோகிராஃபராக போடச் சொல்வார். இதிலும் ஒரு முக்கியமான விஷயம், எம்ஜிஆர் முதலமைச்சராக பதவி ஏற்கும் போது பதவி ஏற்கின்ற நாற்காலியில் உட்கார்ந்திருக்கின்ற அந்த முதல் போட்டோவை நாகராஜராவ் தான் எடுக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். பல பல பத்திரிகையிலிருந்து, பல பிரபலமான பல பத்திரிகைகளிலிருந்து பல புகைப்பட நிபுணர்கள் காத்திருந்தாலும் கூட அவரை அழைத்து வாருங்கள் என்று சொல்லி நாகராஜராவ் வந்தவுடன் பிறகுதான் அவர் நாற்காலியில் உட்கார்வது போல பதவி ஏற்பது போல புகைப்படம் எடுத்தார். இதே போலதான் என் டி ராமராவும் ஆந்திராவில் முதல்வராக பதவி ஏற்கும் போது நாகராஜராவை வரவழைத்து அவர் பதவி ஏற்கின்ற அந்த புகைப்படத்தை அவரை வைத்தே எடுக்கச் சொன்னார். ஆக நாகராஜராவ் என்கின்ற புகைப்பட கலைஞர் மீது, புகைப்பட போட்டோகிராஃபர் மீது எம்ஜிஆருக்கு அந்த அளவுக்கு மரியாதை, மதிப்பும் மரியாதையும் பாசமும் இருந்தது. அதே போல நாகராஜராவுக்கும் எம்ஜிஆர் மீது அளவு கடந்த மரியாதையும் மதிப்பும் இருந்தது, பாசமும் இருந்தது. அதனால்தான் தன்னுடைய மதிப்பிற்குரிய போட்டோகிராஃபர் நாகராஜராவை ஒருவர் ஏகவசனத்தில் யோ நாகராஜராவ் என்று அழைத்ததும் எம்ஜிஆருக்கு கோபம் வந்துவிட்டது. எம்ஜிஆரின் கோபம் நியாயமானது தானே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.